கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இன்றைய நாளிலும் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்பதை பார்க்க போகின்றோம். கர்த்தரை சுவைப்பது எப்படி, கர்த்தரை ருசி பார்ப்பது எப்படி என்ற கேள்வி நம்முடைய மனதில் இருக்கும். கர்த்தரை ருசிக்க வேண்டும் என்று சொன்னால் யோவான் 1:1 சொல்லப்பட்ட பிரகாரம் அவருடைய வார்த்தை தான் தேவன் வேறு, அவருடைய வார்த்தை வேறு அல்ல. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று சொல்லப்பட்ட பிரகாரம் வேறு வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கர்த்தரை சுவைக்க வேண்டும் என்று சொன்னால், தேவனாய் இருக்கிற வார்த்தையாய் இருக்கிறதான அந்த தேவனுடைய வார்த்தையை நாம் உண்ண வேண்டும். தேவனுடைய வார்த்தை எப்படி இருக்கிறது என்பதை நாம் ருசித்து பார்க்க வேண்டும். எப்படி நாம் உண்கிறதான உணவு நம்மை வாழ வைக்கிறதோ அப்படியே மத்தேயு 4:4, லூக்கா 4:4 சொல்லப்பட்ட பிரகாரம் கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிறதான ஒவ்வொரு வார்த்தையும் நம்மை பிழைக்க வைக்கிறதா இருக்கிறது. எனவே களைத்து போயிருக்கிறதான உள்ளார்ந்த மனிதன் பலப்படவோ, தாகம் தீர்க்கவோ, பலவீனப்பட்டு சோர்ந்து போயிருக்கிறதான வேளையில் பலத்தையும் சத்துவத்தையும் பெற வேண்டுமோ, அப்பொழுது நாம் கர்த்தருடைய வார்த்தையை சுவைக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எபிரேயர் புஸ்தகத்திலே 4:12 சொல்லப்பட்ட பிரகாரம் தேவனின் வார்த்தைகள் ஜீவனும் வல்லமை உள்ளதாக இருக்கின்றது. தேவனுடைய வார்த்தை உண்மை உள்ளதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, சங்கீதம் 19:10 சொல்லப்பட்ட பிரகாரம் தேனிலும் மதுரம் உள்ளது அவருடைய வார்த்தை. சங்கீதம் 119:103 சங்கீதக்காரன் சொல்லுவான், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாய் இருக்கிறது என்று சொல்லி. எசேக்கியேலும் சொல்லும் பொழுது 3:3 வாய்க்கு தேனை போல் இருந்தது என்று சொல்லி. எனவே எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையை கர்த்தர் நல்லவர் என்பதை எப்படி ருசி பார்க்க வேண்டும் என்று சொன்னார், தேவனுடைய வார்த்தையை நாம் வாசிக்க வாசிக்க, தியானிக்க தியானிக்க அது நம்முடைய வாழ்க்கைக்கு சுவை தரும் உப்பாக, இனிமை தரும் தேனாக, வாழ வைக்கும் உணவாக இருக்கும். எனவே ஒவ்வொரு நாளும் ஏதோ கடமைக்காக நாம் வேதத்தை வாசிக்காதபடி ஒவ்வொரு வார்த்தையும் நாம் ரசித்து ருசித்து அதில் சொல்லப்பட்டதான அனைத்து காரியங்களையும் அறிந்து அதன்படி வாழ்கின்ற பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கை சுவையுள்ள வாழ்க்கையாக, அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இருக்கும். எனவே கர்த்தர் நல்லவர் என்பதை அவருடைய வார்த்தையை, அவருடைய வசனத்தை, அவருடைய வேதத்தை வாசித்து தியானித்து சுவைத்து பார்க்க பார்க்க நாமும் சுவையுள்ள வாழ்க்கையை, அர்த்தமுள்ள வாழ்க்கையை, ஆண்டவர் விரும்புகிற வாழ்க்கையை, மகிழ்ச்சியான மகிமையான வாழ்க்கையை வாழ முடியும். எனவே கர்த்தர் நல்லவர் என்பதை வேதத்தை வாசிக்கிறதின் மூலம், தியானிக்கிறதின் மூலம் நம்முடைய வாழ்க்கையை ருசியுள்ள வாழ்க்கையாய் மாற்ற கர்த்தருடைய ஆவியான உதவி செய்வாராக. எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிற இம்மானுவேல் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.